புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்து ஆறாவது நினைவு தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள புரட்சித் தலைவரின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் கழக நிர்வாகிகள் மரியாதை செலுத்துகின்றனர். அதன் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் கழக நிர்வாகிகள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். புரட்சித் தலைவரின் முப்பத்து ஆறாவது நினைவு தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள புரட்சித் தலைவரின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் கழக நிர்வாகிகள் அங்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் காட்சிகளை பார்த்து வருகிறோம். அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான edappadi k palanisamy அவரது நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஏழை மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்த எம்ஜிஆர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார். அவரது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் ஜெயக்குமார். வணக்கம் ஜெயக்குமார், இது பற்றிய கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராஜா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் பாரத ரத்னா இதய தெய்வம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். அந்த நிகழ்வில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக அமைப்பு செயலாளர்கள், கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகள் என ஏராளமானோர் பங்கேற்று அந்த மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அந்த நேரடி காட்சிகளைத்தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவுடைய நிறுவன தலைவராக தமிழக மக்களுடைய இதயங்களில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கக்கூடிய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் பாரத ரத்னா இதய தெய்வம் எம்ஜிஆர் என்கிற அந்த மூன்றெழுத்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள் அவர் இறந்து கடந்தும் கூட மக்களுடைய மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார். மக்களுக்காகவே வாழ்ந்து தனது வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தலைவராக, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை தமிழகத்தை கண்ணை இமை காப்பது போல கட்டி காத்த ஒரு மாபெரும் தலைவராக, மக்கள் முதல்வராக வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவருக்கு தற்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழகத்துடைய அமைப்பு செயலாளர்கள் என அனைவருமே தற்பொழுது மலர் தூவி தங்களுடைய இதயம் கனிந்த அந்த அஞ்சலியை அதிமுகவுடைய நிறுவன தலைவர் அவர்களுக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான மக்கள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் எம்ஜிஆருடைய நினைவிடத்தில் குழுமி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே தற்பொழுது கண்ணீர் மல்க இதயபூர்வமாக தங்களுடைய அஞ்சலிகளை காணிக்கையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆருடைய நினைவிடம் வளாகத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தலைமையில் இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் என அனைவருமே பங்கேற்க இருக்கிறார்கள். தற்போது மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய தொடர்ந்து அந்த நிகழ்வு தற்போது நடைபெற நடைபெற உள்ளது. அதற்காக தற்போது மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த நிகழ்வானது நடைபெறவிருக்கிறது. குறிப்பாக மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் இதய தெய்வம் இலவசமாக ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அவர்களுடைய குழந்தைகள் கல்வி பெற வேண்டும் என்று சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து கல்வியில் புரட்சி செய்தார். அதே போன்று சத்துணவு தந்து சரித்திரம் படைத்த தலைவராக மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவிகள், தாலிக்கு தங்கம், மகளிருக்கான சேவைகள், பணிபுரியக்கூடிய பெண்கள் விடுதிகளில் தங்கி பணியாற்றுவது, அதே போன்று தாய் இல்லம் என்கிற அந்த இல்லங்களை உருவாக்கியது, இலவச சீருடை, இலவச காலனி, இலவச பாடநூல், அதே போன்று வேலையில்லாத இளைஞர்களுக்கு உதவித்தொகை என்று பல்வேறு சாதனைகளை தமிழக மக்களுக்காக தந்து தமிழக மக்களுடைய இதயங்களில் ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம், தெருவெல்லாம், வீதியெல்லாம், கிராமங்கள் எல்லாம், பேரகர பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி என அனைத்து பகுதிகளும் இன்று அவருடைய திருவுருவ படத்தை வைத்து மலர் தூவி தங்களுடைய இதயம் கனிந்த அஞ்சலியையும் மரியாதையும் தமிழக மக்கள் செலுத்தி வருகிறார்கள். தமிழகம் மட்டும் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களாக இருக்கக்கூடிய கர்நாடகா, மகாராஷ்டிரா, அந்தமான், கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் புரட்சி தலைவருடைய புகழை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நினைவு நாளில் அவரது புகழ் என்பது ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் அவருடைய நினைவை கூற கூறக்கூடிய நாளாக, அஞ்சலி செலுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்தில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என அனைவருமே புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் தலைமையில் அஞ்சலி செலுத்திவிட்டு தற்போது உறுதிமொழி ஏற்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் உறுதிமொழி ஏற்கக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறவிருப்பது குறிப்பிடத்தக்கது. ராஜா.
புரட்சித் தலைவரின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர். அதன் காட்சிகளை பார்த்தோம். ஏழை மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்த எம்ஜிஆர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மனதில் இன்றும் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்து ஆறாவது நினைவு தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள புரட்சித் தலைவரின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் கழக நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். அதன் காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் உறுதியேற்பு நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள புரட்சித் தலைவரின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் கழக நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். அதன் காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது. தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றிலும் மக்கள் மனதிலும் என்றென்றும் நீங்கா இடம்பெற்று நினைவு கூறப்படும் தலைவர் புரட்சித் தலைவரும் பொன்மனச் செம்மலுமான எம்ஜிஆர். புரட்சித் தலைவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்து ஆறாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதிலும் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு அதிமுகவினரும் அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தற்போது அவரது நினைவிடமான மெரினா கடற்கரையில் உள்ள புரட்சித் தலைவரின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரியாதை செலுத்தினர். மக்கள் மனதில் நீங்காத மாமனிதர், திரையுலகிலும் அரசியலிலும் முத்திரை பதித்து மக்கள் நெஞ்சத்தில் நீங்கா இடம் பிடித்திருப்பவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். சத்துணவு தந்திட்ட சரித்திர நாயகன், கோடிக்கணக்கான மக்களின் இதயத்தில் வாழும் புரட்சித் தலைவரின் முப்பத்து ஆறாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு கழக பொதுச் செயலாளர் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உறுதிமொழி ஏற்கின்றனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.